செந்தில் பாலாஜிக்கு பதினைந்து மாதங்களுக்கு பிறகு ஜாமீன் கிடைத்திருப்பதை வரவேற்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய தியாகமும் உறுதியும் பெரிது என்று புகழாரம் சூட்டியுள்ளார். முதலமைச்சர் தமது எக்ஸ் பதிவில் அமலாக்கத்துறையினரால் அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதிச்செயல் காரணமாக பதினைந்து மாதங்கள் செந்தில் பாலாஜி சிறைவாசம் அனுபவித்துள்ளார். சிறையிலேயே செந்தில் பாலாஜியை வைத்து விடுவதால் அவருடைய உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்பை விட உரம் பெற்றவராக சிறையில் இருந்து வரும் செந்தில் பாலாஜியை தாம் வரவேற்பதாகவும் ஸ்டாலின் கூறியுள்ளார். அமைச்சர்கள் பலரும் இந்த தீர்ப்பை வரவேற்றுள்ளனர். அதேபோல கரூர் தொகுதி நாடாளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் ஜோதிமணியும் இந்த தீர்ப்பை வரவேற்பதாக கூறியுள்ளார்.
மிக நிச்சயமாக வந்து அவர் ஒரு நல்ல சிறப்பான அமைச்சராக செயல்பட்டிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த அரசியல் களத்தையும் மிக தீவிரமாக செயல்படக்கூடியவருங்கிற பெயரை எடுத்திருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருவர் வந்து மீண்டும் வந்து அமைச்சராக வருவது வந்து தமிழ்நாட்டுக்கும் நல்லதுதான். அதே மாதிரி கரூருக்கு, கொங்கு மண்டலத்துக்கு இன்னும் அது சிறப்பானதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.